gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம். gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன். ஆற்றும் மரபணி கண்டு கண் அசைவை மறக்கிறேன். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன்.
இறைவனை யார் அப்பான்னு கூப்பிட்றாங்களோ உரிமையானவங்க, உண்மையானவங்க, கண்ணீர் சிந்தவங்க, சிரிச்சவங்கிறார். அதை உண்மையான உருக்கமும் பக்தியும் தான் இறைவனுக்கு தேவை. நமக்கு தேவையே அதுதான் வேணும். இப்போ கோயிலுக்கு போகிறோம், ஒரு ரெண்டு ஆட்டு ஆட்டிட்டு வருவோம். இப்படி ரெண்டு ஆட்டு. அவன் சொல்கிறார், உத்தமனை உனகாண்டார். உத்தமனா நீ நினைக்கலடா, உயிரிடத்திலே உருக்கமில்லாதவன் பார்த்தா கையெடுத்து கும்பிடுறது. நம்ம பார்த்தா கோயிலுக்கு போவோம், ரெண்டு ரெண்டு முறை இப்படி இப்படி ஆட்டிட்டு என்ன பண்ணுவோம், மறந்துடுவோங்கிறார் இறைவனை. அவரே சொல்கிறார், மறந்துடுறோம் தானே. திரும்ப ஒரு திருநூறு வாங்குகிறோம், தலைதறிக்க பூசிக்கிறோம், கோயில் விட்டு வந்தால் மறந்துடுறோம். அப்போ தான் சொல்கிறாரு, அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும் பார். அப்பான்னு இறைவனை யார் கூப்பிட்றாங்களோ, நம்ம அப்பாவை எப்படி உரிமையாக கூப்பிட்றோமோ அப்படி இறைவனை அப்பான்னு கூப்பிடணும் அப்படிம்பார் பக்தி மார்க்கத்தில். அம்மா, எங்கள் அம்மா அவங்க அப்பாட்ட எல்லாமே கேட்கலாம், எதை கேட்டாலும் அப்பா தருவார். அம்மாவும் கருணையாக எதை கேட்டாலும் பிள்ளைங்க கேட்டால் என்ன பண்ணுவாங்க, தருவாங்க. அப்படி உயிர்களிடத்திலே நமக்கு எப்போ உருக்கம் உருவாகுதோ அப்போ தான் இறைவனை நம்ம அப்பான்னு கூப்பிட்ற பர்மிஷன் கொடுப்பார், எல்லாம் கொடுக்க மாட்டார். நீங்கள் போய் கோயிலில் எதுவுமே கேட்க முடியாத அளவுக்கு தான் ஃபஸ்ட்டு ஒன்று பண்ணுவார். நீங்கள் போய் கோயிலில் போய் சும்மா வேணால் கையெடுத்து கூப்பிட்டு, இப்போ ஒருத்தரை பார்க்குறோம், சார் வணக்கம் சாருங்கிறோம், அது எதுக்கு? ஒரு மரியாதை. அவரோட நீங்கள் நல்லா இருக்கணும் நம்ம நினச்சிக்கிட்டு அண்ணா நல்லா இருக்குண்ணா அப்படின்னு சொல்ல போகிறோமா, ஒரு வணக்கம் சொல்கிறோம். அதே மாதிரி இறைவனை நம்ம பார்த்து இப்படி கும்பிட்டு ஒரு வணக்கம் சொல்கிறோம். இப்படி வைக்கிறதுக்கு இப்படி வைக்கிறதுக்கு என்ன சார்னா, ஒரு கை எடுத்தால் இப்படி சொன்னால் மரியாதை, ஒரு வணக்கம் தான். அவங்க மேலே அன்பு கருணையெல்லாம் கிடையாது. இப்படி கும்பிட்டான்னு வச்சுக்கோ, அவங்க மேலே கொஞ்சம் உருக்கம் உருவாகுங்கிறார் இறைவன். இரு கை எடுத்தார் இரு சார் கண்டார், இரு சார்களும் உருவாகுங்கிறார். இரண்டு எண்ணங்கள், நல்வினை தீவினை அற்றார். என்னவென நல்லது கெட்டது எதுவும் கிடையாது. ஒன்று இருந்தார் உறக்கமாய் கண்டாரெல்லாம் கை எடுப்பாரே. கை எடுத்து ரெண்டும் ஒன்றா வச்சா எப்படி இருக்கும்? ம் விருப்ப வெறுப்பு இல்லாத நிலை. என்ன நிலை? ஆ விருப்பு வெறுப்பு இல்லை. கை எடுத்து கும்பிட்றோம், நமஸ்காரம் பண்ணிக்கிறோம், பணிவாக சொல்கிறோம். ரெண்டு கை ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்றோம் இறைவனை. எதோட? பணிவோட நமஸ்காரம் பண்ணிக்கோ, ரெண்டு கை எடுத்து பண்ணுறோம். இதுக்கு மேலே இறைவனை எப்படி கூப்பிட்றோம்? இதுக்கு மேலே இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே இல்லை. நல்லா பார்த்து, இதுக்கு மேலே இந்த உலகத்தில் கரெக்டு தானே?
இதுக்கு மேலே இந்த உலகத்தில் நான் சிரத்தை சாய்ச்சிட்டேன், மண்ணில் தலை முட்டுது. இறைவனை கும்பிட்ற போது எப்படி கும்பிட்றோம்? கீழே குனிஞ்சு கும்பிட்டு அதுக்கு மேலே தலைக்கு மேலே கையெடுத்து, இதுக்கு மேலே இந்த உலகத்தில் ஒன்றுமே எனக்கு இல்லை, யாருமே பெரியவங்க இல்லை, நீ தான் பெரியவர்னு யாரை கும்பிட்றோம்? இறைவனை. அப்படிப்பட்ட இறைவன் நம்ம உள்ளத்தில் கசிந்து உருவாகியிருக்கிறார். அதான் சொன்னார், உள்ளம் பெருங்கோயில்னார். அந்த கோயிலில் தான் இறைவன் வச்சுருக்கோம். கோயிலில் தானே சிரச தலைக்கு மேலே நீ இந்த உலகத்தில் எனக்கு யாரும் பெருசல்ல, ஊரும் பெரிதல்ல, சகமும் பெரிய பெரிதல்ல, இந்த உலகத்தில் யாருமே பெருசில்லை, ராஜா பெருசில்லை, மந்திரி பெருசில்லை, பெத்தவன் பெருசில்லை, அப்பா பெருசில்லை, அம்மா பெருசில்லை, எல்லாத்துக்கும் மிகப்பெரியவர் இறைவன். அவருக்கு தான் அந்த பணி கையெடுத்து மேலே வச்சிட்டோம், இனி யாரும் இல்லை. அதான் அந்த உள்ளத்தில் உருவானா தான் கையை நீ மேலே தூக்க முடியும். தலைக்கு மேலே தூக்கி கும்பிட்டான், அவ்வளோதான், சிரம் சாய்ச்சிட்டான், தலையை சாய்ச்சிட்டான், இனி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அதை சொல்கிறார், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு சிவாலயம். இந்த உடம்பு வந்து ஆலயமாகவும் இறைவன் குடியிருக்கிற உள்ளமாகவும் நம்ம என்னைக்கு உணர்ந்து இந்த நிலையெல்லாம் நம்ம அடையிறோமோ அன்னைக்கு தான் இறைவன் உள்ளே இருக்கிறாருங்கிறத உணர்த்துவாராம். இறைவன் உள்ள நீ வெளியே தேடி எங்கேயுமே இறைவனை பார்க்க முடியாது. ஆனால் எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைஞ்சு உள்ளத்திலேயே தான் இருக்கிறார், நம்ம எண்ணத்துக்குள்ளேயே இருக்கிறார். அதான் சொல்கிறார் வள்ளல் பெருமான் தான் சொல்றார், எண்ணில் கலந்தார், எண்ணத்தில் கலந்தார், என்னோடு கலந்தே இருந்தார். கடைசியாக சொல்கிறார், என் உயிரில் கலந்தார் என்பார். உயிரில் யார் யார் கலப்பா? பெத்த பிள்ளைக்கா உயிர் கொடுப்போம் இல்லையா? அதுக்கு வேணால் உயிரை கொடுக்கறதுக்கு நம்ம இறைவன்கிட்ட வந்து நீ யார் வரீங்க, நாள் முடிஞ்சு போச்சு, அப்பா வரியா அம்மா வரியா, பிள்ளைய தெரியான்னு ஒரு அப்பாட்ட கேட்டால் யார் தரம்பா? பொண்டாட்டி கூட விட மாட்டான் உண்மையானவன். யார் வரம்பான்? தானே வரேன், என்னை மட்டும் எடுத்துக்கோ இறைவா, என் பிள்ளையும் நான் பெத்ததும் எனக்கு உயிரான மனைவியும் விட்டுடு இந்த பூமியில், நான் வரேன்னு சொல்கிறவன் தாங்க ஆண்மகன். ஏன்னா இன்னும் உயிரை கொடுக்கக்கூடிய சக்தி உடையவன் நான் தான். ஒரு உயிரை கருவை உருவாக்குற சக்தி ஆணுகிட்ட உண்டு. பெண்ணுக்கு உற்பத்தி பண்ணதோட அந்த என்ன சொல்கிறது, ஆனந்தமாயின்னு சொல்லுவார் இறைவன், அன்பு கலந்தது அது அவங்ககிட்ட இருக்குது. அதனால தான் இந்த உயிர் அந்த சக்தியோட கலந்து உயிர் உருவாற்றல் உருவாக காரணமே இதுதான். அப்போ யமபிரான் வந்து கேட்குறப்ப யார் வரம்பா? ஆம்பளை பொறுத்தவரை நான் தான் வரம்மா. கரெக்டு தானே? பெண்ணை கூட விட்டு கொடுக்க மாட்டான். ஏன்னா உருவாக்குறவ இந்த பூமியில் உருவாக்கக்கூடியவர்களுக்கு தான் பலம் அதிகம், இன்னும் பலம் அதிகம். இந்த கருணையான அந்த மனம் அந்த உருவாக்குற தன்மை பார்க்கும்போது எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. அதுக்கு தான் பேர் ஆனந்தமாயின்னு பேர். நம்ம பிள்ளையை கொடுப்போமா? ஐயோ அது என் உயிராச்சே, நான் உருவாக்கணுது என் உயிர். இன்னொரு உயிரை நீ உருவாக்கிட்டீனாவே உனக்கு ஆனந்தம் உருவாயிடும். அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு மேலே இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை. அப்போ இறைவனுக்கு சமானவங்க பிள்ளைங்களும் தான். ஒரு தாய் கேட்டாலும் அப்படி தான் சொல்லுவாள். யார் வரேன்னு எமபிரான் கேட்டால், இல்லை நான் வந்துடுறேன், என் பிள்ளைய ஒன்றும் பண்ணிடாத. கரெக்டு தானே?
இன்னொரு உயிரை உருவாக்கிட்டேன், நான் போயிட்டாலும் பரவாயில்ல, என் புள்ள எனக்கு வேணும், என் புள்ள இந்த பூமியில் இருக்கணும், அது அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவ தாய்ங்க. அப்பாவும் அம்மாவும் அப்படி உருவாக்குனாங்க. அதான் சொல்கிறார், இதான் உயிரை கொடுத்து உருவாக்கணும். இதை கொடுத்து ம் உயிர் தான், உயிர் சக்தி தான். அந்த உயிர் சக்தி இருக்கிற இடம், உருவான இடம் உள்ளந்தான். அதான் கருணையான உள்ளம். அந்த இடத்துல தான் இறைவன் இருக்கிறார், உயிர்க்கார். இறைவனுடைய மனம் எங்கன்னா நம்ம மன செயல்பாடு தான், எண்ணம் தான், எண்ணம் தான். நம்ம எண்ணம் என்ன நினைக்கிறோமோ அதுதான். எல்லாமான இறைவன், எங்கும் நீக்கமர நிறைந்த இறைவன், எங்கும் குடிகொண்ட இறைவன், உள்ளத்திலே குடிகொண்டார். எங்கிருந்தார்? உள்ளத்திலே இருந்தார், எண்ணத்தில் இழந்தார். அதை சொல்றார், எண்ணில் இழந்தார், எண்ணத்தில் இழந்தார்ங்கிறார். அதைத்தான் வள்ளல் பெருமான் திரும்பவும் சொல்றார், நினைந்து நினைந்தும் வர. எப்படி அப்படி தானே? நினைந்து நினைந்து உருகி உருகி நெஞ்சம் நெகிழ்ந்து நெகிழ்ந்தும் பார். இறைவனை நினைச்சு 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 ஆயிரம் முறை, வருஷத்துக்கே முந்நூறு நாள் தான். ஆனால் நீ நினைச்சது எத்தனை முறை? நினைக்காத நாள் இல்லை சாமி. நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகி உருகி மனமே அப்படின்னு அழுகுறார். நெகிழ்ந்து நெகிழ்ந்து கண்ணீர் உடம்பு நனைந்து நனைந்துங்கிறார். உடம்பு என்ன ஆகுது? என்னைக்காவது இறைவன் நினச்சி நீங்கள் கண்ணீர் விட்டுருக்கீங்களா? நான் இறைவன் நினச்சி அழுதங்க, உன்னை விடவே மாட்டாருங்க. ஒரு சொட்டு கண்ணீர் நீ இறைவனுக்கு அந்த பூமியில் சென்றிருந்த உண்மைன்னா உன்னை அவர் விட மாட்டார், உன்னை இறங்கி வந்து ஆட்கொள்ளுவார். நம்ம அழுவுறது ரெண்டே பேர் தான், பிள்ளைக்கும் மனைவிக்கும்னா ஒரு கஷ்டம்னா அழுவோம். உருவாக்கணவளும் உருவாக்கணும் உருவாக்கின பொருள் ரெண்டு பேர். யார் ஒருத்தர் ஒருத்தரை இழந்தாலும் அதுக்கு இணையே எதுவுமே கிடையாது உலகத்தில். அவங்க எதை கேட்டாலும் கொடுப்பாங்க. சார் இருக்கிற சொத்தில் ஒரு பத்து கோடி கொடுத்துரு வச்சுக்கோ, எங்கால விட்டுரு, நான் பெத்ததை விட்டுரு, எத்தனை கோடி கொடுத்துருவோம்ல, எதை கேட்டாலும் கொடுப்போம். உயிரே கொடுக்குற நீ அந்த பணம் பெரிதல்ல. அதான் சொல்கிறார், ஊரும் பெரிதல்ல, சகம் பெரிதல்ல, மண் பெரிதல்ல, மனையால் பெரிதல்ல, மங்கள பெரிதல்ல, எதுவுமே பெரிதில்லை. பெத்த பிள்ளை பெருசு தானே, அதுக்கு இணைய எதுவுமே என்ன நீ அது சகத்தில் இருக்கும். இது பக்தி மார்க்கத்தில் சொல்லக்கூடிய நடைமுறை இயல்பு. அதான் சொல்றார், நினைந்து நினைந்து உருகி உருகி நெஞ்சம் நெகிழ்ந்து நெகிழ்ந்து மனமதுலி உருகனா உள்ளம் கசிஞ்சா கண்ணீர் வந்து இந்த பூமியில் விழுந்துட்டா ஒன்னு அவர் விடமாட்டார். அவர் பத்து படி இறங்கி உன்ட்ட வந்துடுவார். உள்ளத்திலேயே தான் இருக்கிறார். அப்படியே உள்ளம் உருகி அப்படியே கசிஞ்சிக்குவார், அவரோட சேர்ந்துக்குவார். அவர் சத்தியம், நீ அழுதது உண்மைன்னா என்ன நீ பார்த்துருவ, போதுமா? என்ன நீ ஆ என்னை தொட்டுருவ, நீ அந்த இடத்த தொட ஆரம்பிச்சிருவ. தொட்டுட்டு அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறவன் நீ பார்த்துருவ. அவர் எங்கே இருக்கார்? எங்கும் நீக்கமர நிறைஞ்சி அங்கே தான் இருக்கிறார். ஞான சம்பந்தருக்கு பின்னாடி வந்தவர் நம்பி ஆண்டார் நம்பி. அவர் தான் சொல்கிறார், உள்ள முருகி ஊனுடம்பு நினைந்து நினைந்து மெல்ல குரல் கேட்டேன், நீ ஆட்கொள்ளவே நான் பிறந்து உணர்ந்து களிப்புற்றேன், ஆனந்த தாண்டவம் ஆடினேன் பாடினேன் பார். ஆனந்தம் எப்போ கிடைக்குன்னா அவருடைய குரல் கேட்டால் தீர்ந்து போச்சு, அவ்வளோதான். அப்பான்னு கூப்பிடுங்க இறைவனை, அப்பா அம்மா. ஆ நான் என்ன தப்புனாலும் அவர் பொறுத்துக்குவார். எங்கள் அப்பா ஒன்றும் பெருசாக கோச்சிக்க மாட்டார். எங்கள் அம்மா கோச்சிக்காது. திருவாசகம் தப்பாக படித்தாலும் கோச்சிக்குவார். ஒரு அடி தப்பாக போச்சு ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க. அவங்க அம்மா தானே அது. நீ இந்த நிலையெல்லாம் அடையிறான், அவர் அப்பான்னு கூப்பிட்டு உள்ளம் உருகின்னா நிலையெல்லாம் இருந்ததுன்னா இது ரொம்ப கஷ்டம்தான்.
ஏன்னா இதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உனக்கு ஏகப்பட்ட செல்வத்தை கொடுத்துருவான். நீ அப்பான்னு இறைவனை கூப்பிட்றதுக்கு முன்னாடி நீ வந்து ஒரு ரூபா காசுக்கு பிச்சை எடுத்தாலாக இருக்கணும், ஒன்றும் இல்லாத இருக்கணும், வழியில் நின்றுருக்கணும், எங்கேயா ரோட்டு ஓரத்தில் நின்றுருக்கணும், ரோட்டில் படுத்து தூங்கியிருக்கணும், உள்ளன்னு உணர்ந்துருக்கணும், இறை மரணத்தை நோக்கி நின்றுருக்கணும். எதை நோக்கி? மரணத்தை நோக்கி ஒரு நாளேச்சும் நீ இருக்கலாம் வேணாம், செத்துட்டா கூட பரவாயில்லடா, ஏன்டா இந்த உடம்பு இருக்குது, நமக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு போகிற ஸ்டேஜில் தான் உன்னை அப்பான்னு கூப்பிட சொல்லுவான். போதுமா? எங்கும் நீக்கமர நிறைந்தவன், எதிலும் அகப்படாதவன், பற்றற்றவன், பரதேசியானவன். அவன் பரதேச கோலம் எம்பிரான்து. என்ன கோலம்? உன்னை அந்த ஸ்டேஜுக்கு நீ போகிற அளவுக்கு உன்னை கஷ்டம் கொடுப்பான், ஆனால் கைவிட மாட்டார். நீ அந்த ஸ்டேஜுக்கு போய் ரோட்டில் படுத்து தூங்கி, ரோட்டில் எங்கே பஸ் ஸ்டாண்டில் படுத்து தூங்கி வாழ்ந்து ஒன்றும் இல்லைன்னு உணர்ந்து அப்படியே அவரை எப்போ நீ நினைக்கிறியோ அப்பமே உனக்கு சொல்கிறார் பார், எண்ணிலா கோடி தேவர்களும் முக்தர்களும் காணாத காட்சி, கோடி தேவர்கள் கூட கிடைக்காத காட்சிங்கிறார் அது இறைவன். வந்துட்டார்னா உன்னை விடமாட்டார். நீ இந்த ஸ்டேஜுக்கு போகிற வரல உன்னை சோதிப்பாருங்க. அதுதான் ரொம்ப கஷ்டம். அடியான அடி சக்கடி உழுவுற மாதிரி நம்மளை ரொம்ப சோதித்து இந்த ஸ்டேஜில் கொண்டு போய் தான் தான் இருக்கிறதையே காட்டுவார். அதே எங்கே காட்டுவார்? உள்ளத்திலேயே காட்டுவார். அப்பா நான் வேண்டுதல் கேட்டல் பண்ணுவேன் அப்பான்னு என்னைக்கு இறைவனை பக்தியில் கூப்பிடுறியோ, சிவனை கும்பிட்றோம் அல்லவா? அதான் சொல்றார், உள்ள முறி கண்டார், ஊனுடம்பு நினைந்தார், மெல்ல குரல் கேட்டார், அவன் இருக்கவே ஆட்கொள்ளவே நான் பிறந்துறந்தார், களிப்புற்றார், ஆனந்தம் என்ற தாண்டவம் ஆடினார். கடைசியா நீ சாகர நேரத்தில் கூட ஆனந்தமா போலாம் அந்த பூமி விட்டுங்கிறார். முன்னாடி எழுவுறதெல்லாம் முன்னாடியே அழுதுட்டியே, சாவ போகிற சாவை கண்டு பயமாக இருக்கிறவங்கெல்லாம் அந்த நிலையை அடைஞ்சு தான் கடந்து வந்துட்டாங்களே. அப்போ அவங்ககிட்ட நம்ம போகிறோம்னு தெளிவாயிட்டோமே. எங்கே போகிறோம்? இறைவனிடத்தில் போகிறோம். நம்ம இறைவன் நமக்கு ரூட்டு கொடுத்துட்டார், வழி சொல்லி கொடுத்துட்டார், இந்த வழியில் வாங்கடா, அங்கே வந்து சேர்ந்துருங்க, நீங்கள் இங்கே அழுவாதீங்க, பயப்படாதீங்க, நான் இருக்கேன், ஒரு நாளும் பயப்படாதீங்க. இல்லைன்னா உனக்கு நான் யமபிரானாவே காட்சி கொடுத்துருப்பேன். நல்ல வேலை. என்ன பிரான்? நான் தான் யமன், படைச்சவனும் நான் தான், அவனும் நான் தான். உனக்கு சிவனா காட்சி கொடுத்துட்டேன், நீ அழுதுட்ட. அதான் தொட்டு தொழுதார் தொழுது நின்றார், தொட்டார் தொழுதார் தொழுது நின்றார், நின்றாரெல்லாம் இறைநிலை காண்பாரே. இறைவனை நீ தொட்டுட்ட, அதனால உனக்கு கைலாயம் உறுதி, நீ வந்து சேரும்பார். இறைவனை அடியம் வழி இதுதான் பக்தி, உருக்கம், கண்ணீர் சிந்தி அழுதழுது இறைவனை யார் தினம் தினம் பூசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பக்தியில முக்தியும் மோட்சமும் கிடைக்குங்கிறார். நீ போய் சிவன் கோயிலில் போய் ஒரு நாளைக்கு கையெடுத்து கும்பிட்டு திருநூறை தலை தறியாக பூசிட்டு வந்தா நீ மறந்துடுவ, நீ அந்த நிலையை அடைய முடியாதுன்னு சொல்கிறார். எங்கும் நீ நிறைந்தவன், நீக்கமற்று இருப்பவன், எந்த கோயில்லையும் குளத்துலையும் இருக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. போய் கும்பிட்டுக்கலாம். பட் ஆனால் நீக்கமர நிறைஞ்ச அவரை நினைவு உள்ளத்தில் இருந்து நீங்காத மனமும் செயல்பாடு யார் ஒருத்தர் வச்சு வாழ்கிறாங்களோ, அவங்க யார் கண்ணீர் சிந்தினாங்களோ ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். என்ன சிந்தனும்? நினச்சி நினச்சி அழுதணும். அதான் சொல்கிறார், நினைந்து நினைந்து உள்ள முருகி உருகி கசிந்து கசிந்து கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து.
உடம்பு நனைகிற அளவுக்கு கண்ணீர் விட்டு கதறிந்தாதான்டா உனக்கு இந்த நிலைங்கிறார். அதே போதும். இதுவே பக்திக்கு முதல் வழி, இதுவே ஞானத்துக்கு முதல் வழி பக்தி மார்க்கத்தில். இதை நீ அடைஞ்சிட்டினாவே நீ குருவை பார்த்துருவ. டேய், நீ இதை செஞ்சு இந்த நிலையை அடைஞ்சினாவே குரு உன்னை தேடிடுவார். குரு யார் பொறுத்துருவா? நீ ஒன்றும் பண்ணல, வீட்டில் இருந்தால் கூட குருநாதன் உன்னை தேடி வந்துடுவான். வீட்டுக்கே வந்துடுவாங்க, கதவை தட்டுவாங்க, வந்து வாடா நீ அடுத்த ஸ்டேஜுக்கு அப்படின்னு குரு வந்து கூப்பிட்டுருவார். இதுக்கெல்லாம் அந்த பக்தியில் உருக்கம் வேணும். அதுக்குள்ளே வருமா சார் இப்படியெல்லாம் சீக்கிரம்னு கேட்டால், இதெல்லாம் வந்ததுன்னா அவர் என்ன பண்ணுவார்? நிறைய இன்பத்தை தள்ளி கொடுப்பார். இறைவன் சோதனை பண்ணி பார்ப்பார், பொருளை கொடுப்பார். இவன்லாம் தூக்கிட்டு ஓடுறானா வச்சிருக்கானா, நம்மக்கிட்ட வராமல் போயிட்டானான்னு பார்ப்பார். பொருளை கொடுத்தா நூறு பர்சன்ட் நம்ம ஓடி போயிடுவோம், ஒரு ஆள் கூட தப்பிக்க முடியாது. நல்லா நினச்சி பாருங்கள். அவங்க அவங்க ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி ஆள் போடுவார், அவங்க ஆசைக்கு தகுந்த மாதிரி ஆள் போட்டுருவார், பணத்தை போட்டுருவார். எல்லாம் கொடுத்தோன்னே நீ என்ன பண்ணுவ? அவரை நினைக்கவே நேரம் இருக்காது. அவர் நினைக்க நேரம் இல்லாத இந்த உலகத்தில் நம்ம பிறந்திருக்கிறோங்கிறத, இது மண்ணுலகம், மறந்துடாதீர்கள். பக்தியில் ஒன்றே போதும். அதுக்கு என்ன வேணும்? கருணை. கார்த்தி, கருணை வேணும், அழுகணும். எங்கள் அப்பா நினைச்சு நினைச்சு எதாவது சொல்றார், நினைந்து நினைந்துங்கிறார், அழுகணும். அந்த நிலை யாருக்கு வருதோ அவங்க தாங்க முக்தியின் முதல் வாசலை தொட முடியும். இதாங்க முதல் வழியே. இப்போ பார்த்த தொன்னவே இந்த கருணை வேணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். கருணை இல்லாத மனதில் இறைவன் குடிகொள்ள மாட்டார். சிவாய.